வணக்கம் நண்பர்களே இன்றைய இறையுடல் மூன்று உடலுக்கு க கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் இரையாற்றல் பயிரின் போது நம் தளர்வா இருந்து அதை வாங்கிக்கிறோம் அது கவனிங்க நமக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனிங்க அது மென்மையான ஒரு விஷயமா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு விதமாக அந்த உணர்வுகள் இருக்கலாம் வெறுமனை கவனிங்க கவனிங்கு போங்க அது நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நமக்குள்ள இருக்கிற இரையாற்றல் அறியும் அதனால நம்ம அதுக்கு எதையும் நம்ம கட்டாயப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நம் தளர்வா இருந்தாலே போதும் இயல்பா இருந்தாலே போதும் நமக்குள்ள காட்டும் நமக்கு தேவைகளை புரிஞ்சுக்கிறோம் தேவைகளை பூர்த்தி பண்ணும் எனது என்பதற்கும் நான் என்பதற்கும் வித்தியாசத்தை நான் நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில உங்களுக்கு சொல்றேன் எனது என்பது நம் உடல் மனம் ஆன்மா உயிர் எல்லாத்தையும் எனது அப்படிங்கிற கணக்குல நான் சொல்றேன் நான் என்பது நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை அப்ப நான்குற அந்த இறைத்தமே எனதுங்கிற இந்த உடல் உயிர் ஆன்மா மனத்தை எடுத்துக்கிறது மாதிரி நம்மளுடைய தேவைகளையும் பொருளாதார தேவையில இருந்து உடல் ஆரோக்கிய இருந்து எல்லா தேவைகளையுமே உணர்ந்தது அதே மாதிரி நம்ம நம்மளுடைய இறை குணங்கள் அதாவது சக மனிதர்கள்ட்ட நம்ம பழகும் போது நம்ம க வெளிப்படுத்த வேண்டிய இறை குணங்கள் அன்பா அமைதியா பொறுமையா தைரியமா உண்மையா எளிமையா கனிவா நம்ம செய்யும் போது அங்கேயும் அதே இறையாற்றல் இருக்குங்கிறத உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும் நமக்குள்ள இருக்கிற அதே இறையாற்றல் தான் எல்லா உயிர் உள்ளது உயிர் இல்லாதது எல்லாத்துக்குள்ள இருக்கு நம்ம நமக்குள்ள இருக்கிற இறையாற்றலை சரியா புரிஞ்சு அதோட இணைஞ்சு இயல்பா செயல்படும் போது எல்லாமே நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும் அது அதனுடைய படிப்பறிவு அனுபவ அறிவு ரெண்டையும் தாண்டி அதுக்குள்ளே இருக்கிற ஆற்றல் நமக்கு உதவியாக இருக்கும் அதை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் கவனிங்க நடைமுறை வாழ்க்கையில் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை பயன்படுத்துங்க அது செயல்படுதுங்கிறது கவனிங்க கவனிக்க கவனிக்க நம்முடைய மனம் வந்து அமைதியாகிட்டே போகும் நம்ம தேவையில்லாத எண்ணங்கள் வராது சிந்தனைகள் வராது நம்ம இயல்பாக இருப்போம் நம்ம இயல்பாக இருக்கும்போது எல்லாமே தானே நடக்கும் நல்லது நண்பர்களே நம்ம இறை பகிர்வு குழு துவங்குவோம் மென்ன கண்களை முடிக்குங்க தளர்வா இருங்க இயல்பாக வாங்கிக்கிற கொடுக்கற தன்மையில் இருங்க நம்ம துவக்கலாம் நன்றி நண்பர்களே இன்றைய இரையாற்றல் பகுதி செல்ல கருத்துக்க அனைவருக்கும் நன்றி நன்றி ஐயா நன்றி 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 ஐயா நன்றி நன்றிமா நன்றி சந்திப்போம் ஆஹ் வணக்கம் நன்றி நாளையும் சந்திப்போம் நன்றி வணக்கம்